என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகளே அப்படின்னு தான் சொல்லி எப்பவுமே தளபதி தன்னோட இன்ட்ரோவை ஸ்டார்ட் பண்ணுவார். பட் இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக மக்களே அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு அர்த்தம் என்னன்னு நிறையா பேருக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, தன்னோட கொடியை இன்ட்ரடியூஸும் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கொடியை ஸ்பெசிஃபிக்காக நிறையா பேர் டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் மொதல் டீகோட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரெண்டு யானைகள் வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்திருக்கு, தாய்லாண்ட்லேருந்து இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடுவில் இருக்கிற மலருக்கும் அதே ஸ்பெசிஃபிகேஷன் தான். நம்ம தமிழ் மக்கள் வந்துட்டு வாகை மலர்னு சொன்னாலும் ஒரு சில பேர் என்ன டீகோட் பண்ணுறாங்கன்னா, தூங்கு மூஞ்சி பூக்கும் இதே மாதிரி ஷேப்பில் தானே இருக்கும், அது எப்படி நீங்கள் வாகை மலர் சொல்வீங்க அப்படின்னு இன்னொன்று கொண்டு வராங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க தவெக கட்சியோட அந்த கொடியோட டீகோடை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் தவெகவோட கட்சி கொடியை பார்த்துட்ருக்கீங்க. இதில் இருவேறு யானைகள் இருக்குது, அதில் நடுவில் பூ இருக்குது. ஸோ அதை பற்றி நிறையா டீகோட் பண்ணி சொன்னாங்க, தாய்லாந்து யானை, ஆப்கானிஸ்தான் யானை. ஆனால் சங்க இலக்கியத்தில் இந்த யானைகளை வந்து போருக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யானை எழுந்து நின்ற மாதிரி இருக்கிற காரணம் என்னென்னா, எப்பவுமே போரில் வெற்றி பெற்ற பிறகு அந்த யானைகள்லாம் பீறிட்டு அப்படி சந்தோஷமாக நிற்கும் அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றி நிச்சயம்னு நம்ம தளபதி அடிக்கடி எல்லா அரசியல் பேச்சுலையும் சொல்லிகிட்டே இருக்காரு. அந்த வாகை மலரும் அதே தான். வெறும் வெற்றிக்கு மட்டும் அந்த வாகை மலர் தானா அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அது மட்டும் கிடையாது. ஏன்னா தமிழ் ஈழத்தோட நேஷ்னல் ட்ரீ அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த வாகை மரம் தான். இந்த வாகை மரத்தோட யூஸ் என்ன அப்படின்னா வந்துட்டு நாற்காலி, மேஜை, மருத்துவ பொருட்கள் போன்ற நிறைய விஷயங்களை வந்துட்டு இதுல இருந்தே நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால இந்த வாகை மரத்தை வந்துட்டு தமிழர்ஸோட ஒரு ப்ரைட் அப்படின்னு கூட பார்க்கலாம். ஸோ வந்துட்டு நம்ம கட்சியோட அந்த விலங்குகள், அதில் இருக்கிற மலர்கள்லாம் நல்லாவே டீகோட் பண்ணிவிட்டோம். இது எல்லாருமே சொல்கிறாங்க, ஆனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சொன்னேன். பட் இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, அந்த கட்சியோட நிறங்கள் மற்றும் நட்சத்திரங்கள். நிறங்களில் என்ன வித்தியாசம் காட்டிட போகிற அப்படின்னா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா ரெட் அண்ட் எல்லோ வந்துட்டு நம்ம வந்துட்டு மங்களகரமாக இருக்கா, இல்லை வந்துட்டு அது வந்து ஒரு நார்மல் கலர் தான் எல்லா கட்சிக்கும் யூஸ் பண்ணுவாங்கன்றதா அதுதான் தப்பு. ஏன்னா எல்லா மேடை பேச்சுலையும் தளபதி வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருக்காரு. அதுதான் என்னன்னா வெற்றி நிச்சயம். ஸோ வாகை பூ சூடி வெற்றி திலகம் இடுவார்கள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வெற்றி திலகத்தோட கலர் ரெட் கலர். ஸோ இந்த அளவுக்கு தமிழ் கலாச்சாரத்தை பறைசாற்றிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் நம்ம மஞ்சள் அப்படின்னு வந்து கலரை மட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டாம். அதை வந்துட்டு நம்ம ஒரு டர்மரிக் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த எந்த அளவுக்கு நம்ம தமிழர்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அதுக்கு முன்னாடிங்கிறத தெரியும். ஸோ அதையும் இங்கே பறைசாற்றுறாங்கன்னு எடுத்துப்போம்.
ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு விஷயமா இருக்கட்டும், இது முழுக்க முழுக்க சங்க இலக்கியம் மட்டும்தானா, இந்த கட்சி கொடியில் வேறு எதுவுமே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் அந்த நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரங்கள் என்னென்ன இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயும் ஒரு விஷயம் இருக்குது. Because இருபத்தி எட்டு பச்சை நட்சத்திரங்கள், இருபத்தி எட்டு பச்சை நட்சத்திரங்கள் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இருபத்தி எட்டு இந்தியன் ஸ்டேட்ஸ். ஐந்து நீல நட்சத்திரங்கள் வரும்போது அதுவும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏஷியன்ட்ல ஐந்து மாநிலங்கள். அதுதான். ஸோ என்ன சொல்ல வர புரிஞ்சு போச்சா? ஸோ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு தமிழ் கலாச்சாரத்தை பறைசாற்றுறதும் இல்லாமல் நாங்கள் மொத்த இந்தியாவுக்குமே காட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த கட்சி கொடி வந்துட்டு கண்டிப்பாக நமக்கே டீகோட் பண்ணி நம்மளே பார்த்துட்டோம். பட் தளபதி விஜய் என்ன சொன்னார் அப்படின்னா வந்துட்டு இன்னும் கட்சி கொள்கைகளை நான் சொல்லணும், நிறையா நான் வந்து பேசணும், அதுக்காக எனக்கு நெக்ஸ்ட் மீட்டிங் வரைக்கும் டைம் கொடுங்க, அப்போ நான் வந்துட்டு இந்த கட்சி கொடியை பற்றி நானே டீகோட் பண்ணிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ இந்த வீடியோ இவ்வளோ தான். இப்போ நானே எவ்வளோ டீகோட் பண்ணியிருக்கேன்னா அப்போ தளபதி விஜய் சார் வந்து பேசும்போது இன்னும் எவ்வளோ டீகோட் பண்ணுவாருன்னு தெரியும்ல. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டே இருங்க. ஸோ நெக்ஸ்ட் அண்ட் நெக்ஸ்ட் நம்ம டீகோட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் சிவரஞ்சனி. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.